இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு உண்மையான சம்பவம். எங்கள் ஊரில் வந்து பட்டு சேலை கடைங்க ரொம்ப அதிகம். குட்டி காஞ்சிபுரம்னே சொல்லுவாங்க. கைத்தறி நெசவு இங்கே இங்கேயே தயாரித்து இங்கேயே விற்கிறதுனால ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. வெளியூரை சேர்ந்த ஒருத்தர் வந்து இங்கே நிலம் வாங்கி கடை கட்டி அங்கே எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு இரநூத்தம்பது பேர்த்துக்கு வேலை கொடுத்துருந்தாரு. அந்த கடையில் வந்து அவருடைய பெரிய பொண்ணு அது வந்து ஏதோ படிச்சுட்டு அந்த பொண்ணு தான் அந்த கடையை மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தது. அந்த கடையில் வந்து எங்கள் ஊர் சேர்ந்த ஒரு பையன் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன் வந்து அவனை அவனுக்கு வந்து பேக்ரவுண்டு அப்படின்னா அம்மா மட்டும்தான். அப்பா ஒரு குடிகாரர், எதுக்கும் ஆக மாட்டார். அம்மா கூலி வேலை பார்க்குறாங்க. எந்த சொத்து எதுவுமே கிடையாது, கூலி வேலை மாதிரி மாதிரி தான். அவன் வந்து அந்த கடையில் எடுபடி மாதிரி லோடு ஏற்றுறது இறக்குறது டிரைவரு எல்லா வேலையும் அவனே பார்த்துட்டு இருந்திருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக அந்த கடையில் வேலை செஞ்சுருக்கிறான். அப்போ அந்த பெரிய பொண்ணும் அந்த பையனும் லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்குது, நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அப்பா கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. சரி, கடையில் வேலை செய்கிற பையனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு வரைக்கும் ஏற்பாடு பண்ணார். அப்போ தான் அவர் வந்து ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறாரு. இந்த பொண்ணு என்னுடைய சொந்த பொண்ணு கிடையாது, என்னோட அண்ணா பொண்ணு. அண்ணா வந்து இந்த பொண்ணு பிறந்த உடனே அண்ணாவும் அண்ணியும் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க, நான் தான் வளர்த்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு மாதம் கழித்து கல்யாணம் வச்சுருந்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாமே எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக பேசுனது, இந்த பையனுக்கு அந்த கடை பொண்ணா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப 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 அப்படியே ஒரு என்னானே சொல்கிறது இல்லை, அந்த அளவுக்கு பேசுனாங்க. இந்த பையனுக்கா, இந்த பையனுக்கு அந்த கடை பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். வீட்டோட மாப்பிள்ளையாக தான் கூட்டு போய் வச்சுக்குவாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, இந்த பையன் லைஃப் செட்டில் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் நிறையா பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. அந்த பையன் வந்து அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு நொங்கு, பனைமரத்து நொங்குன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்குது. நொங்கு வெட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கிறான். கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க சொந்தக்காரர், அந்த பையனோட சொந்தக்காரர் எல்லாம் சேர்ந்து உட்காந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அவர் உங்கள் சித்தப்பா தானே, அப்படின்னா சொத்தில் பாதி உனக்கும் இருக்கும் தானே, நீ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே சொத்து வேணும்னு கேட்டு வாங்கிக்கோ, பாதி கடையோ அல்லது வேறு ஏதாவதோ கேட்டு வாங்கிக்கோ, இல்லைன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை ஏமாற்றிடுவாங்க, இவனும் வந்து உங்களுக்கு சரிசமம் இல்லாத பணக்காரனாக இல்லாதனால கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு உனக்கு ஏதோ கொஞ்சம் பவுனு போட்டு அவர் கணக்கு பண்ணி விட்ருவாரு, அதனால் நீ வந்து உன் சொத்தை கேட்டு வாங்கு, உங்கள் அப்பாவுடைய சொத்து உனக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு ஏதோ தமாண்டையாட்டிட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறமும் திரும்ப திரும்ப அந்த பையன் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொத்தை பற்றி பேசுனியா பேசுனியான்னு கேட்டுகிட்டே இருந்திருக்கிறான். அப்போ அந்த பொண்ணு திடீர்னு ஒரு தடவை சொல்லியிருக்குது, நான் வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போகிறேன், நான் போயிட்டு வர்றதுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்குது. அப்போ அந்த பையன் சொல்லியிருக்கிறான், அப்படின்னா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போ அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நீ சொத்தை ஃபஸ்ட்டு வாங்கு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் கடையை பார்த்துக்கிறேன், நீ வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு வா அப்படிங்கிற அளவுக்கு அந்த பையன் வந்து கொஞ்சம் மொரடனாக பேசியிருக்கிறான். அப்போ வந்து அந்த பொண்ணு திடீர்னு வந்து எனக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடுச்சு. அது எல்லாத்தையுமே சொல்லிடுச்சு. அப்போ அந்த பையன் மருந்து குடிச்சிட்டான். போலீஸ் கேஸ் ஆகிடுச்சு. போலீஸ்காரங்கிட்ட அந்த பொண்ணு என்னை எனக்கு லவ் பண்ணி ஏமாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க சொந்தக்கார பையனோட சொந்தக்காரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் தேவையில்லாத வேலை தான். அப்போ போலீஸ் வந்து விசாரித்தப்போ அந்த பொண்ணு கிளியராக சொல்லிடுச்சு, எங்கள் சித்தப்பா கிட்ட நான் அவனை லவ் பண்ணுறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லும் பொழுதே அவர் சொன்னது, என்னோட சொந்த பொண்ணாக இருந்தால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் நீ என்னோட அண்ணா பொண்ணு, அவருக்கு ஒரே பொண்ணு நீ, இப்போ உன்னை நான் அப்படி கீழே இருக்கிற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஊர் வந்து அவன் பொண்ணாக இருந்தால் கொடுத்துருப்பானான்னு பேசுமா, அதனால் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னார் எடுத்த உடனே. ஆனால் நான் தான் பிடிவாதமாக அவனையே கட்டிக்குவேன்னு சொன்னேன். சரி அப்படியே கட்டி வச்சாலும் நான் உனக்கு வந்து உன் சொத்து வந்து அப்படியே ஊரில் அப்படியே தான் இருக்குது, நீங்கள் இங்கே கடை வச்சாலும் சரி அங்கே போய் கடை வச்சாலும் சரி அந்த பையனுக்கு பார்த்துக்கிற அளவுக்கு உனக்கும் அவனுக்கும் தெம்பு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடையை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக குடும்பம் நடத்தலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவர் சொன்னார். ஆனால் இவன் எடுத்த உடனே சொத்தை பிரிச்சிட்டு வா, சொத்தை பிரிச்சிட்டு வா, சொத்தை பிரிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க சொந்தக்காரர் எல்லாருமே சேர்ந்து என்னை பயங்கரமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு பேசுனியா, காலையில் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசுனியா, மதியானம் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசுனியா, அவங்க சித்தப்பா இருக்கும் போதெல்லாம் பேசுனியா பேசுனியா, சொத்தை பற்றி பேசுனியா, எனக்கு சொத்து வேணும்னு கேளு, அவங்க ஏமாத்திடுவாங்க ஏமாத்திடுவாங்க. எங்கள் சித்தப்பா ஏமாற்றணும்னு என்ன இருந்திருந்தது அப்படின்னா என்னை கொன்னே போட்டிருக்கலாம். ஆனால் எங்கள் சித்தப்பா என்னை நல்லா தான் வளர்த்துனாரு. இது வரைக்கும் நான் அவர் அப்பான்னு தான் கூப்பிட்டுட்ருக்கிறேன். அவரும் என்னை வந்து என் தங்கச்சி தம்பிக்கு நிகராகவே தான் என்னை நடத்தியிருக்கிறாரு. இந்த முழு கடை பொறுப்பும் என்னை நம்பி தான் அவர் ஒப்படைச்சார். ஆனால் இவன் வந்து கொஞ்சம் கூட அந்த இவன் நல்லா தான் நடத்துகிறாங்கன்னு இவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட எல்லா பவரும் என் கையில் தான் அவர் கொடுத்துருந்தாரு. நான் தான் எல்லாமே ரன் பண்ணிகிட்ருக்கிறேன்னு தெரிஞ்சு கூட இவன் திருப்பி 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 உன்னை ஏமாற்றிடுவாங்க, சொத்து வாங்கிட்டு வா சொத்து வாங்கிட்டு வா அப்படின்னு இப்போவே இப்படி கேட்குறான்னா, இவன் கல்யாணம் கல்யாணம் பண்ணிவிட்டு நான் போனேன் அப்படின்னா அப்புறம் ரிதன்யா மாதிரி நானும் தற்கொலை பண்ணிட்டு தான் சாகணும், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிவிட்டு லேடிஸ் போலீஸ்கிட்ட அது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிடுச்சு. அப்புறம் வந்து அவங்க கிளியராக இந்த கல்யாணம் நடக்காது தம்பி, நீ பேசாமல் நீ உன் வழியில் பார்த்துட்டு நீ போட்டு போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவன் தாடி வளர்த்துக்கிட்டு ரொம்ப கொடுமையாக அந்த கடைக்கு வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க. வேறு கடையில் அந்த பையனை இப்போ எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க வேலைக்கு. ரொம்ப இந்த பையன் போகிற இடத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா அழகாக இருப்பான், சிவப்பாக நல்லா இருப்பான். அதனால் யாருமே வந்து கடையிலலாம் வேலைக்கு எடுத்துக்கிறது இல்லை. இப்போ வந்து விவசாய கூலி வேலை பண்ணிக்கிட்டு அவன் வந்து ரொம்ப கொடுமையாக தான் வாழ்ந்துட்டுருக்குறான். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எடுத்த உடனே அது தெரிஞ்ச உடனே ஏன் அந்த பையன் அவ்வளோ எல்லாருமே சொல்கிறது, எங்கள் ஊர்லேயே சொல்கிறது, எல்லாருமே சொல்கிறது அது ஒன்றே ஒன்று தான். எடுத்த உடனே தெரிஞ்ச உடனே போய் அந்த பொண்ணு தானே எல்லாமே பண்ணிகிட்ருக்குது, அப்படியே வீட்டோட மாப்பிள்ளையே போய் இருந்துக்கிட்டு உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னா அழகான ஒரு லைஃபு, ஒரு ஏழைக்கு வந்து ஒரு லைஃபு கிடைக்கிது அப்படின்னா மேக்ஸிமம் அதை எப்படி ரன் பண்ணணுமோ அப்படி தான் பண்ணணும். இந்த பையன் மாதிரி எடுத்த உடனே அதை அப்படியே பிடுங்கிட்டு வந்துடலாம் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறங்கிறதுக்காக அவங்க அப்படியே தூக்கி எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டாங்க.
அது கூட தெரியல. அந்த பொண்ணை ஒன்றை வச்சு எல்லா காயும் நவுத்திடலாமா? ஒரு கல் எடுத்து அடித்தா ஒரு மாங்காய் விழுவலாம், ரெண்டு மாங்காய் விழுவலாம். ஒரு கல் எடுத்து அடித்தா ஒரு மரமேலாம் சாயாது. அதை எப்போவுமே புரிஞ்சிக்காங்க. ஆனால் சின்ன வயசு பசங்க எல்லாருமே செய்கிறது என்னன்னா, ஒரு கல் எடுத்து அடித்தா அந்த மரமே உழுவக்கூடாது, அந்த தோப்பே சாயணும்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்புங்க. சின்ன வயசு பசங்க கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள்.